ஒரு ஊரில் ஒரு செல்வந்தர் நகை கடை வச்சுருந்துருக்கிறாரு. அவர் காலையில் 7:30 மணிக்கு போய் நகை கடையை திறந்துட்டார். 8:30 மணிக்கு சிப்பந்தி வந்தான். அவன்கிட்ட வீட்டு சாவியை கொடுத்து, போய் வீட்டை திறந்து வச்சுட்டு வாடா, ஹவுஸ் கீப்பிங் வந்து சாப்பாடு ஆக்கி வைப்பார் அப்படின்னா. இவன் போய் வீட்டை திறந்து வச்சுட்டு வந்துட்டான். சாயங்காலம் இந்த ஓனரும் இந்த சிப்பந்தியும் வீட்டுக்கு போனாங்க. இந்த டேபிள் மேலே ஒரு வாட்ச் வச்சுருந்தார் அந்த ஓனர், அதை காணோம். இந்த சிப்பந்திக்கிட்ட கேட்டார், ஏண்டா இங்கே ஒரு வாட்ச் இருந்த பாத்தியான்னு. இல்லைங்க நான் பார்க்கவே இல்லை, இங்கே ஹவுஸ் கீப்பிங் மட்டும்தாங்கிறாரு, அவர் தான் எடுத்துருக்கணும், அவரை கேளுங்க அண்ணா. அவரை கூப்பிட்டு கேட்டான், நான் பார்க்கவே இல்லைங்க ஐயா, அப்படியே இருந்தாலும் நான் எடுத்து வைக்க மாட்டேனா அப்படின்னு கேட்டான். சரி நீ போடான்ட்டார். உடனே இந்த சிப்பந்தி என்ன சொன்னால், அவரை தவிர யாரும் எடுத்துருக்க மாட்டாங்க ஐயா, நீங்கள் அவரை விட்டீங்களே அப்படின்னு கேட்டான். அதுக்கு அந்த செல்வந்தர் சொன்னார், 1000 குற்றவாளிகள் மன்னிக்கப்படலாம், ஒரு நிரபராதி தண்டிக்கப்படக்கூடாது அப்படின்னு சொன்னாராம். இந்த மாதிரிங்க கண்ணால் பார்க்காம யாருக்கும் நம்ம தண்டனை கொடுக்க கூடாதுங்க.